இன்ன ஊருக்குள்ள பசி விட மாட்டேன்றாங்க பள்ளி முடி போயிட்டாரா தெரியாது கையும் போயிட்டாரா தெரியாது சரி தம்பி நம்ம ஊர்ல இருந்து சின்ன மூணு எத்தனை கிலோமீட்டர் இருபத்தி ரெண்டு அப்ப சின்ன மூணு நம்ம ஊருக்கு சொல்லுப்பா அது அந்த ஊருக்கு தான் கேட்கணும் நாட்டுல எவனுக்குமே விவரம் பத்திரா ஆஹா சரிதான்டா பாத்து வேண்டியா மரியாதை இருக்கு போக மரியாதை போகும் என்ன யாருக்காட்டா தொலைச்சு ரூபாய் கெட்டு சீரட்சிய